சரியா? ஆனால் சில பேர்த்துக்கு என்ன டவுட்னா, உன் அக்கௌண்ட்டில் 30 லட்ச ரூபா கிடக்காமலா, 16 லட்சம் கிடக்காமலா, அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இப்போ நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லை, அந்த பணத்தை வச்சு நான் என்ன செய்ய முடியும்? கூடி போனால் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும், அதை ஆடம்பரமாக செலவு பண்ண முடியுமா? இல்லை ஒரு இடம் போக முடியுமா, வர முடியுமா? அது ஏன் நம்ம மக்களுக்கு புரிய மாட்டேங்குது? அவன் எனக்கு எப்படி இந்த 2 கிட்னியும் பாதிக்கப்பட்டு நான் டயாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போனேன் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறின்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப மக்கள் வந்து நிறைய விதமான வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க. நான் அவனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு, அவன் நல்லா குடிப்பான், இந்த மாதிரிலாம் மக்கள் வந்து வதந்தியை கிளப்பி இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கு அப்படின்னா, இப்போ நான் டயாலிசிஸ் பண்ண ஆரம்பித்து வந்து 2 வருஷம் தாண்டியாச்சு. இன்னமும் வந்து நம்ம மக்கள் மனநிலை வந்து மாறலை. என்னென்னா வந்து அவனுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி பிரச்சனை இருந்திருக்கும், அவன் மறைச்சிருப்பான் அப்படின்ட்டு வந்து சில ஆட்கள் சில மாதிரி மாமா மாமிட்டியாக இருக்கட்டும், என் ஒய்ஃப்கிட்டையாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நிறைய விதமாக பேசுகிறாங்க. இன்னும் இந்த மாதிரி நான் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்க நிலமையில வந்து எங்களுக்குள்ள எந்த விதமான உடல் உறவுகள் எதுவுமே இருக்காது. இருந்தாலும் சில ஆட்கள் மனசை காயப்படுத்துறது மாதிரி கன்சீவ் ஆகிருக்கியா அந்த மாதிரிலாம் எப்படி அவங்களுக்கு கேட்க அந்த மனசு வருது அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. இப்போ நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், என் ஒய்ஃபுக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரிஞ்சு அவளும் வருத்தப்பட தான் செய்வா. ஆனால் நம்ம மக்கள் மனநிலை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு தெரில. ஒருத்தர் வந்து காயப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள மேலும் மேலும் காயப்படுத்தணும் அப்படின்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு புரியலை நிஜமாவே. எனக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது பசங்க எல்லாரும் சேர்ந்து காசெல்லாம் பிரித்து எல்லாம் பண்ணாங்கன்னா இல்லைன்னு சொல்லலை, அதுவும் உங்கள் தயவு தான். நல்ல மனசு உள்ளவங்க நல்ல விதமாக தந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், அதுலேயும் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஒரு சில மக்கள் வந்து இந்த குறை கண்டுபிடிக்கிறதுலே இன்னும் குறியாக இருந்துகிட்டு இருக்காங்க. நோய்வாய்ப்பட்டாச்சு அப்படின்னா அப்படியே வீட்டில் முடங்கிடணும் அப்படின்னு எதுவும் இருக்கா என்ன அப்படின்னு தெரியலை. வெளியே கொஞ்சம் லாந்திட்டோம் அப்படின்னா அவன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு என்ன, அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் ஊர் காசை பிரித்து தின்னுட்டு இருக்கான், அந்த மாதிரியெல்லாம் நம்ம காதுக்கு வந்து நியூஸ் வருது. எதுக்கு இந்த மாதிரி மக்கள் வந்து வதந்தியை கிளப்புறாங்க அப்படின்ட்டு, ஒழுங்கா தண்ணி குடிக்க மாட்டியாமலா அதனால தான் அந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இப்போ நான் ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. சரியா? ஃபஸ்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஃபாரினில் இருக்கும்போது நான் நல்லா தண்ணி குடிப்பேன் அப்படிங்கிறது நம்ம சுற்று வட்டாரங்கள்லேருந்து வேலை பார்க்குற ஆள்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது சார் உங்களுக்கே தெரியும் யார் யார் வேலை பார்க்குறாங்க அப்படின்ட்டு. அவங்ககிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, அவன் எப்பவுமே தண்ணி குடிக்க தான் செய்வான், நல்லா தான் இருப்பான் அப்படின்ட்டு. நல்லா வேர்வெல்லாம் வெளியே வந்துட்டு தான் இருந்து எந்த அறிகுறியும் தெரியலை. ஓகே, இது போகட்டும். ஊருக்கு வந்தாச்சு, மேரேஜுக்கு ஒரு காலகட்டம். அதுவும் இது அரேஞ்ச் மேரேஜ் கிடையாது, லவ் மேரேஜ். அப்படி எனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தா என் ஒய்ஃப்கிட்ட சொல்ல போகிறேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அந்த நேரம் நாங்கள் ரெண்டும் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு அதை மறைச்சி நான் அவளை மேரேஜ் பண்ணி எனக்கு என்ன கிடைக்க போகுது, அவள் நல்லா இருக்கான்னு தான் நான் நினைப்பேன்.
யாராக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பாங்க. லவ் பண்ண வேண்டிய பொண்ணாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் மற்றபடி எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் மேரேஜும் முடிஞ்சாச்சு. ஒரு வருஷம் கழித்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது எப்படி இந்த கொரோனா தடுப்பூசி எப்போ போட்டனோ அப்போவே இருந்து எனக்கு காய்ச்சல் கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதாவது எதுக்கு ஃபீவர் வருது அப்படின்ட்டு தெரியாது. இருந்தாலும் நான் டாக்டர்கிட்ட போவேன், ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, சரியாயிரும். திரும்ப அடுத்த மாதம் ஃபீவர் வரும். இந்த மாதிரி அப்போ நார்மல் ஃபீவர் மாதிரி இருந்துக்கிட்டே இருந்து ஆக்சுவலாக என்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு அறிகுறி என்னென்னா, எனக்கு சோர்வாக இருந்துச்சு, என் உடம்பு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணிச்சு. அப்போ நான் நினச்சேன், ஃபாரினில் எனக்கு எந்த வேலையும் கிடையாது, அங்கே நம்ம ஏசி ரூமில் உட்காந்து தான் வேலை. அப்போ நம்ம இங்கே வெளியே வரும்போது நமக்கு எப்படி இருக்கும், அங்கே பெரிய அளவு வேலை எதுவும் கிடையாது. கிரீஸ் பிளான்ட்டுங்கும் போது ரொம்ப பெருசாக இல்லை, ஏன்னா நம்ம ஹெல்ப்பர்ஸ் தான் இருப்பாங்கன்னு வைங்களேன், அதெல்லாம் நம்ம ஓரம் கட்டுவோம். சரியா, அதனால் எனக்கு பெரிய அளவு வேலை இல்லை. நம்ம இங்கே வந்து மார்பிள் வேலைக்கு போகிறோம், வந்து சரி எதுக்கு சும்மா இருக்கணும், மார்பிள் வேலைக்கு போகலான்ட்டு. அப்போ முந்தி செஞ்சது மாதிரி உடல் உழைப்பால் என்னால் செய்ய முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்து டயர்டாக இருந்துச்சு. இது என்னடா புதுசாக இருக்குது, நம்ம வெயிலே பார்க்காதனால இந்த மாதிரி இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு சந்தேகமும் எனக்குள்ளே இருந்துச்சு. இதை தவிர்த்து எனக்கு வேறு எந்த அறிகுறியும் எனக்கு தெரியலை. அப்போ நம்ம என்ன நினைப்போம், உடல் சோர்வாக இருக்கும்போது வேலை செய்யும் போது உடல் சோர்வாக இருக்குது, சரி நம்ம அங்கே செஞ்சுட்டு வந்ததுனால இங்கே இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு எனக்குள்ள திங்கிங். யாராக இருந்தாலும் அதுதான் நினைப்பாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி தான் இருந்துச்சு, என்னால் செய்ய முடியலை. அப்போ நான் அந்த அண்ணன்ட்ட சொல்ல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் முடியலை அப்படின்ட்டு சொன்னேன். அவங்களும் நம்ம ஊருக்காரங்க தான், வெளியூர்காரங்க யாரும் கிடையாது. நான் யார் கூட வேலைக்கு போவேன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அதனால் நானும் அதுக்கு பிறகு வேலைக்கு போவதை கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு காய்ச்சல் வந்துச்சு கரெக்டாக மார்ச் மாதம் பழையபடி. அப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி இனி காய்ச்சல் வந்துச்சே போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வரலாம்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்தாச்சு. அப்படியே அது ஒரு வாரமாச்சு, நல்லா தான் இருந்தேன். திரும்ப அதுலேருந்து ஒரு வாரம் கழித்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியலை, ஃபீவராக இருந்துச்சு, வாமிட்டிங் இருந்துச்சு. இது என்னடா ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்போம். அப்போ தான் முடிவெடுத்து பாரத் ஹாஸ்பிட்டல் போய் ஒரு பிளட் டெஸ்ட் நம்ம எடுக்கிறோம். கிரியேட்டினைன் 16 இருக்குது. கிரியேட்டினைன் 16 இருக்குது. அப்போ கிட்னி ரெண்டு கிட்னியும் பாதிக்கப்பட்டுட்டு நீங்கள் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான் இனி கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி நம்ம ஒரு கவர்மெண்ட் டாக்டரை பார்த்து எடுத்து எல்லாம் விசாரித்து எடுத்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா அவர் என்ன சொன்னார், கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து அப்பாட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அவங்க என்கிட்ட எதுவுமே சொல்லலை, அந்த மாதிரி கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி எதுவுமே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலை. சரியா, டயாலிசிஸ் தான் பண்ணணும், டயாலிசிஸ்னால் என்ன, டயாலிசிஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றியும் எதுவும் எனக்கு எதுவும் தெரியாது. அப்பா அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்ச ஆள் மூலமாட்டு சிவா ஹாஸ்பிட்டலில் ஈத்தாமொழியில் எல்லாம் பேசி எடுத்து கழுத்தில் இப்படி அப்பா ஓகே சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு மட்டும் தான் என்கிட்ட கேட்டாங்க. சரி அப்பா என்ன சொன்னாலும் பண்ணுங்க அப்படின்ட்டு நானும் சொன்னேன். உடனே கழுத்தில் வந்து அந்த டயாலிசிஸ் போடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் இடது பக்கமாக பண்ணாங்க. அப்போ என்னெல்லாமோ நமக்கு எதுவும் தெரியாது, நம்ம கண்ணை மறைச்சிட்டாங்க, அவங்க என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணியாச்சு. கழுத்தில் தான் ஒரு மாதமாக டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சு. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே கையில் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் உங்களுக்கு கிளியராக தெரியுமான்னு தெரியல, இந்த கையில் பண்ண ஆரம்பிச்சாவ. இப்போ இன்ஜெக்ஷன் இங்கே போட்டுட்டு இருக்காங்க இந்த ரெண்டு இடத்துல.
அப்புறம் கையில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் அங்கே திரும்ப ஒரு மாதம் இதாகிடுச்சு. ஆக்சுவலாக அந்த கழுத்தில் போட்டிருந்த அந்த ஒரு மாதம் வந்து எதனால் கழுத்தில் போட்டிருக்காங்க, கிட்னி என்ன இது எதுவுமே எனக்கு யாருமே எதுவும் சொல்லலை. சரியா? ஒரு கழுத்தில் போட்டு, ஏன்னா என்னால் ரொம்ப பேச முடியாது, என்கிட்ட ஃபோன் கிடையாது, யாருமே இதை பற்றி அப்பா என்கிட்ட பேசக்கூடாதுனால யாரும் என்கிட்ட பேசவும் இல்லை. நாங்கள் அட்மிட் ஆகி 3 வாரம் கழித்து தான் ஃபோன் என் கைக்கு கிடைக்கிது. அது ஆக்சுவலாக நான் ஃபோனை கேட்குறேன், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு. ஃபோனை வாங்கி பார்க்கும்போது நான் வாட்ஸ்அப் எதிர்ச்சியாக வாட்ஸ்அப் போகிறேன். அப்போ ஸ்டேட்டஸ் போட்டிருக்கு, இந்த மாதிரி வந்து நிக்கல்சனுக்கு வந்து இந்த மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அவனுக்கு இந்த மாதிரி பைசா பிரித்து கிட்னியை மாற்றணும் அப்படின்ட்டு தெரிய வருது. சரியா? அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் யார்கிட்டையும் தெரிஞ்சுக்கிற மாதிரி காட்டமும் இல்லை. அப்போவே மனசு உடஞ்சி போயிடுச்சு. ஒரு நிமிஷத்தில் வாழ்க்கை சேஞ்ச் ஆகிட்டு. டைசன் வந்தான். அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிரும் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னான். அப்போ நான் சொன்னேன், நான் இப்போ தான் நியூஸ் பார்த்தேன் டைசன், நான் யார்கிட்டையும் எதுவுமே காட்டிக்கல, இருந்தாலும் எனக்கு நேரத்தே தெரியும் என்னச்சு அப்படின்ட்டு தான் நானும் மன வருத்தத்தில் தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கேட்டோன்னே. எதனால் எப்படி வந்துச்சு, நம்ம நல்லா தண்ணி குடிப்போம், நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவோம், நல்லா வேலைலாம் செய்ய தான் செஞ்சோம், அதுக்கப்புறம் எப்படி நமக்கு இந்த பாதிப்பு வந்துச்சு, எதனால் அப்படின்ட்டு நான் டாக்டர்கிட்டையும் கேட்டு பார்த்தேன், அவங்களும் தெரியலை. காய்ச்சல் வர்றதுக்கு முன்னது வரைக்கும் நான் சர்ச்சு முன்னா வாலிபால்லாம் ப்ளே பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ நான் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. லிவிட்டு கூட என்கிட்ட கேட்டான், அம்மாவுக்கு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவனும் ஆமா நீ இப்போ ரொம்ப சோர்வாக இருக்கான்ட்டு அவனும் சொன்னான். அப்போ நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல, நமக்கு தெரியாதுல்ல, அப்போ நம்ம என்ன செய்ய முடியும் உடல் ரீதியாட்டு. சரி பாதிக்கப்பட்டாச்சு, இனி என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இனி என்ன பண்ணலாம்ப்பா, என் ஒய்ஃபை நான் பார்க்க வரல, ஏன்னா வீட்டிலேருந்து அவளை வந்து அலோவ் பண்ணல, அவட்ட இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை, அவளுக்கும் தெரியாது இதை பற்றி. அவங்க என்ன அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம சரியாகி வரட்டும் பேசிக்கலாம்னு மட்டும் அவட்ட சொல்லியிருக்காங்க. நமக்கு இது தெரியாது. நான் ஃபோன் பண்ணியாச்சு என் ஒய்ஃபுக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துக்கு நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியான்னு சொல்லி நீ என்ன பார்க்கவும் வரலன்னு சொல்லி நானும் அவட்ட டென்ஷன் ஆகியாச்சு. அவளுக்கு விஷயம் தெரியாது. அவளும் ரொம்ப அழுது ரொம்ப மனஸ்தாபப்பட்டு திரும்ப மாமா மாமிட்டெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி அவங்க எல்லாரும் பார்க்க வந்தாங்க. வேறு வரிசையாக நம்ம ஊர்லேருந்து பார்க்க வந்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. இதுதான் என் நிலமை. அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூவாக டயாலிசிஸ் டயாலிசிஸ் டயாலிசிஸ்னு வந்தாச்சு. சரியா? நான் இதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பார்க்காத இடங்கள் இல்லை. நீங்கள் சில ஆட்கள் வந்து கொஸ்டின் கேட்பாங்க, இதுக்காக நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க, என்ன பண்ணிய, நீ அங்கே கூட்டிகிட்டு போனியா, அங்கே கூட்டிகிட்டு போனியா, அங்கே பார்த்தியா, அங்கே பார்த்தியான்னு என் ஒய்ஃப்ட்ட வந்து 1008 கேள்வி கேட்க. ஏன் அவளுக்கு நான் முக்கியம் அப்படின்னு அவளுக்கு தெரியும். அவள் வந்து ஒவ்வொரு இடமும் என்ன கூட்டிகிட்டு போகாமல் இல்லை, அந்த பச்சை பையனையும் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக ஒவ்வொரு இடமா நைட்டெல்லாம் தூங்காமல் எப்படிலாம் கஷ்டப்பட்டிருப்பான்னு எனக்கு தெரியும் நிச்சயமாட்டி. அவளை எனக்கு நான் வந்து அதில் படுத்துக்கிட்டு டயாலிசிஸ் பண்ணிவிட்டு எந்திரிச்சு வந்துடுவேன். சரியா? ஆனால் அவளுக்கு அப்படி இல்லை, அலைச்சல், அங்கே இங்கேயுமா அலையணும், தூக்கம் இல்லாமல், அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து பச்சை பையன் ஒழுங்காக தூங்காமல், அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் மீண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் இதை புரிஞ்சுக்கிடாமல் நிறைய பேர் வந்து நிறைய விதமான கேள்விகள் கேட்கும்போது நமக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து செக்கப் எங்கெல்லாம் பண்ணோம் அப்படின்னா கிம்ஸுக்கு போனோம், வேலூருக்கு போயாச்சு, இந்த மாதிரி முக்கியமான ஹாஸ்பிட்டலுக்கு. வேறு சென்னையில் வந்து என் ஒய்ஃபுக்கு தங்கச்சி மாப்பிள்ளை இருக்கார், அவங்க மூலமாட்டு கொஞ்சம் டாக்குமெண்ட்டெல்லாம் அனுப்பி அங்கேயும் வந்து விசாரிக்க சொல்லியிருந்து ஹாஸ்பிட்டல்லே ஒரு தொகை ஆயிடுச்சு. அதாவது எல்லாமே உங்கள் தயவு தான். அது மூலமாக நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணீங்களோ அதை வச்சு தான் இப்போ வரைக்கும் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அதுலேயும் சில எப்படி சொல்ல இந்த மாதிரி பைசா பிரித்ததில் வந்து சில பேர்த்துக்கு ஏதோ மனஸ்தாபமா இல்லை என்ன பிரச்சனை அப்படின்ட்டு தெரியலை. இப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, சரியா? இப்போ எனக்காண்டி நீங்கள் பைசா பிரித்து தந்திருக்கீங்க மீன் அது வந்து இப்போ என்கிட்ட இல்லை, ஒருத்தர்கிட்ட அருண்கிட்ட இருக்குது. யார்கிட்ட இருக்குன்னு நிறைய பேருக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. அது வந்து அருண்கிட்ட இருக்குது, ஓகேவா? அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு எப்போலாம் போகிறேனோ அப்போ வந்து நான் அமௌண்ட்டு வாங்கிக்கிடுவேன், இல்லைன்னு சொல்ல. இப்போ அது வரைக்கும் அந்த 2.5 வருஷமாட்டு கிட்டத்தட்ட அவன்கிட்ட இருந்து தான் அந்த ஃபண்டில் இருந்து தான் நான் அமௌண்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அதில் கொஞ்சம் தான் அமௌண்ட்டு இருக்குது, சரியா? ஆனால் சில பேர்த்துக்கு என்ன டவுட்டுனா, உன் அக்கௌண்ட்டில் 30 லட்ச ரூபா கிடக்காமலா, 16 லட்சம் கிடக்காமலா, அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இப்போ நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லை, அந்த பணத்தை வச்சு நான் என்ன செய்ய முடியும்? கூடி போனால் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும், அதை ஆடம்பரமாக செலவு பண்ண முடியுமா? இல்லை ஒரு இடம் போக முடியுமா, வர முடியுமா? அது ஏன் நம்ம மக்களுக்கு புரிய மாட்டேங்குது? அவன் அக்கௌண்ட்டில் வந்து இவ்வளோ ரூபா கிடக்கு, அந்த மைண்டு தாட்டு தான் வருது தவிர அவன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான், அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் கஷ்டப்படும், அந்த மாதிரி எண்ணங்கள் யாருக்கும் வரதில்லை. அது ஏன்னே தெரியல. அது வந்து நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு. அப்போ நான் அருண்கிட்ட சொன்னேன், அருண் எனக்கு அந்த அமௌண்ட்டு தரலாட்டும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டேன், இல்லைனாலும் இந்த டயாலிசிஸ்லேயே போகிற வரைக்கும் போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் இன்ஃபார்ம் பண்ணேன். அப்போ அவன் என்ன சொன்னான்னா, இது பசங்க எல்லாரும் சேர்ந்து பிரித்த பணம், அதனால நீ ட்ரீட்மெண்ட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாரு அப்படின்னா அவனும் என்கிட்ட சொல்லியிருந்தான், சரியா? ஆனால் சில மக்கள் வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி இப்போ நேரில் பார்க்கும்போது சில ஆட்கள் வந்து நல்லா இருக்கியான்னு கூட கேட்க மாட்டாங்க. இருக்குது, உண்மையை தான் நான் சொல்லேன். சில ஆட்கள் வந்து பார்த்த உடனே இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கா, செலவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கா, வீட்டு செலவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கா, இந்த மாதிரி கேள்விகள் தான் வருது தவிர உன் உடம்பு எப்படி இருக்குது, இப்போ முந்திக்கு பரவாயில்லையா, அந்த மாதிரி விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதுதான் உண்மை. சில ஆட்கள் முன்ன வந்து நல்லா பேசிக்கிட்டு முதுகுக்கு பின்னாடி அவன் வந்து ஊர் சுற்றிட்டு தெரியாம பார்த்துக்க, பைசா வச்சிருக்கான் பார்த்துக்க, இப்படி ஊர் பைசா பிரித்து சாப்பிட்டுட்டு இருக்கான், இந்த மாதிரி காதுக்கு வந்த நியூஸ்களும் இருக்குது. இல்லைன்ட்டு நான் சொல்லவே மாட்டேன். அதாவது எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆள் நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எதுக்கு காயப்படுத்தணும் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கேள்வி. இப்போ எனக்கு நோயப்பட்டிருக்கு அப்படின்னா நான் எந்திரிச்சு வெளியே வரக்கூடாதா, இதுலேருந்து மீண்டு வரணும்னு நான் நினைக்கக்கூடாதா, மனசளவில் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா அப்படின்ட்டு தான் என்னுடைய தாட்டாக இருக்குது. ஏன் இப்படி வந்து மக்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எதுக்கு மனசை காயப்படுத்தி பேசுகிறாங்க? என்ன மட்டும் இல்லை, என் மனைவியையும் சேர்த்து, அதாவது அவட்ட கேட்கக்கூடியாத 1000 கேள்வி கேட்காங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு என்னம்மா பண்ணுறீ, இப்போ வீட்டு செலவு எப்படிம்மா போகுது, இது என்ன கேள்வி? உன் புருஷன் நல்லா இருக்கானா இப்போ உனக்கு கொஞ்சம் பரவாயில்லையாமா, இந்த மாதிரி கேட்கறது சரி. வீட்டு செலவுக்கு என்ன பண்ணா, நீ எப்படி சாப்பிடா, உனக்கு எப்படி பணம் வருது, அங்கேருந்து தான் நீ பணம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறியா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேள்விகள் வந்து என் மனைவிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. இன்னும் கேட்கக்கூடாத 1008 கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து நல்ல விதமாக பேசுறது மாதிரியே பேசுவாங்க. உன் வாழ்க்கை சின்ன வயசுல இப்படி ஆகிட்டு போயிட்டியா, இவனை நம்பி ஏமாந்து போயிட்டா, இப்போ அவன் வந்து கையால் ஆகாதவன் ஆகிட்டான், இந்த மாதிரியே நம்ம காதுக்கு வருது. இப்படி பேசக்கூடிய ஆட்களும் இருக்க தான் செய்யாங்க. என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப அந்தளவுக்கு வேதனைப்படுது உண்மையாகவே, நிஜமாவே. நான் இவ்வளோ நாள் வந்து எதுவும் சரி நம்ம எதுவும் பேசாண்டாம், எதுவும் சொல்லக்கூடாது அப்படி நம்ம ஆதங்கத்தை நம்ம வந்து யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே பேசிப்போம். சரி இந்த மாதிரி மக்கள் பேச தான் செய்யாவ, இருக்க தான் செய்யாவ, வெளியே சரி யாரும் ஆக்சுவலாக நான் ஒரு 6 மாதமாக முடங்கி தான் இருந்தேன். நான் இல்லைன்னு சொல்லலை. வீட்டுக்குள்ளே எதுக்கு அப்படின்னா ரொம்ப எடப்பட்ட நாட்களில் ஒரு 6 மாதம் முடங்கி தான் இருந்தேன். ஏன்னா அதுக்கு மட்டும் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் அலைஞ்சிட்டு இருந்ததுனால எங்கேயும் வெளியே எங்கேயும் போகலை. அப்புறம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒருக்கா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தாங்க எல்லாருமே யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். பயக்க வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஃபுல் சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் எப்போவுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவி அதுக்கு பண்ணணுன்ட்டு நான் ஒவ்வொரு நேரமும் மனசு நினைக்கும். ஆனால் நம்மளால் எதுவும் பண்ண முடியலன்னு ஒரு சின்ன வருத்தம் இருந்துட்டு தான் இருக்குது இது வரைக்கும். கண்டிப்பாக மீண்டு வருவேன், அந்த ஒரு முழு நம்பிக்கை தான். இருந்தாலும் நான் ஒருக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நான் இல்லைன்னு சொல்ல, ரொம்பனா ரொம்ப பிளட்டெல்லாம் வாமிட் எடுத்து நைட்டெல்லாம் தூக்கம் கிடையாது, டயாலிசிஸ் போகிறதும் வரதும் இந்த மாதிரியே இருந்துட்டு இருந்து பேச முடியாது, கண்டினியூவாக இருமல், யார்கிட்டையும் பேச முடியாது. என் பையன் என்கிட்ட வரமாட்டான், இடையில எனக்கு கண்ணு தெரியாமல் போச்சு. அதெல்லாம் கூட யாருக்குமே எதுவும் தெரியாது. அவங்களுக்கு வந்து இந்த பணம் மோட்டிவ் மட்டும் தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ரிப்போர்ட்டெல்லாம் காட்டணும்னு நினச்சேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் காட்டுவேன். சரியா? ஆக்சுவலாக எனக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் பிளட்டெல்லாம் கம்மியாகி பிளட் சர்க்குலேஷன் கண்ணில் நடக்காமல் எல்லாமே அடைச்சி போயிடுச்சு மொத்தமாட்டு. கலராக எல்லாமே தெரியும், எல்லாம் கலராக தெரியும். ஓ இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கலாம், அவங்க குரலை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்தேன். வீட்டுக்குள்ளே முடங்கி அந்தளவுக்கு கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. சரியா? அதுக்கப்புறம் நான் ரொம்ப வாமிட்டிங்லாம் எடுத்து கஷ்டப்பட்டுருக்கிறத பார்த்து தான் பைக்கை வந்து வேலூருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தான் அவங்க காரில் வந்து பைக்கை தான் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்து அட்மிட் பண்ணது வரைக்கும் பைக்கை கூட இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. சரியா? இப்படி வந்து அந்த சின்ன பைக்களுக்கு இருக்க அக்கறை கூட வந்து பெரிய ஆட்களுக்கு இல்லை. அவங்களுக்கு தாட்டு வந்து மனசை காயப்படுத்துறதுல தான் இருக்குது தவிர வந்து நல்ல விதமாக யாரும் பேசி பழகணும் அப்படிங்கிறது மாதிரி யாருமே இல்லை. இப்போ கிம்ஸில் வந்து ஃபஸ்ட்டு நான் டெஸ்ட் எடுத்தேன்னு சொன்னேன். அவங்க 6 மாதத்துக்குள்ளே கிட்னி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைனா அதுக்கப்புறம் வைக்க முடியாது, அது நல்லா சுருங்கிரும், கஷ்டமாயிரும் டயாலிசிஸ் பண்ண பண்ண அப்படின்னு சொன்னாங்க. சரியா? நான் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க ஹாஸ்பிட்டல்லையும் கேட்டாச்சு, அவங்களும் அதை தான் சொன்னாங்க, கண்டிப்பாக பண்ண முடியாது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு சிவாவில் ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தேன். அவங்க 3 மாதத்துக்குள்ளே மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னோன்னே நம்ம அதை நம்பி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கிம்ஸில் போய் செக் பண்ணுது. அவங்களும் அதை தான் சொன்னாங்க. வேலூர்லேயும் ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா மாற்ற முடியாது, நீ உங்கள் ப்ரெஷர்லாம் கண்ட்ரோல் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பு ஃபிட்டாக இல்லை, உங்கள் லங்ஸ் பாதிக்கப்படும், இந்த பிரச்சனை எப்படின்னா லங்ஸ் பாதிக்கப்பட ஆரம்பிச்சாச்சு. சரி, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அப்படியே ஒருவேளை யாராவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் பண்ணுனா கூட 3 மாதத்துலேயோ இல்லை ஒரு வருஷத்துலேயோ பாதிக்கப்படக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதாவது உடல் ரீதியாக அவங்க செக்கப் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி சொன்னாங்க. புரியுதா? அதனால் டயாலிசிஸ்லேயே மோசமாக அப்படியே மோஸ்ட்லி போகிறது பெட்டர் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ வந்து நான் 2 போட்டுட்டு இருந்தேன். ஒரு 2 மாதத்துக்கு முந்தைய வந்து எனக்கு ஒரு வைரஸ் ஃபீவர் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்க முடியலை. அதனால் ட்ரீட்மெண்ட் எதுவுமே போக முடியலை. இப்போ லாஸ்ட்டாக தான் ட்ரீட்மெண்ட் போனேன். மற்றபடி இப்போ டயாலிசிஸ் 3 போட்டுட்டு இருக்கேன் பழையபடி. எப்போ போகிறேன் அப்படின்னு இல்லை, முந்தி செவ்வாய் போயிட்டு இருந்தேன். இப்போ கணக்கில் எந்த நாள்னாலும் நான் டயாலிசிஸ் பண்ண போவேன். அது வந்து சில ரொம்ப முடியாமல் இருக்கும், ஆட்டோவில் போவேன். அப்போ சில ஆட்களுக்கு அதுவும் பிரச்சனையாக இருக்குது. அவன் ஏன் ஆட்டோவில் போகிறான் அப்படின்ட்டு, நான் பைக்கில் போனேன், அவன் ஏன் பைக்கில் போகிறான், பஸ்ஸில் போனால் என்ன, அந்த மாதிரி. நான் எதில் போனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. நான் இனி நடந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்து போனோம்னா அவங்களுக்கு சந்தோஷம், மனசு குளிர்ந்து கிடக்கும். இந்த மக்களுக்கு வந்து ஒன்றும் புரியலை. எப்படின்னா கிட்னி பிரச்சனை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ என் உடம்பும் வந்து அடுத்த ஆள் உடம்பும் ஒன்றும் கிடையாது. இந்த 5 விரலும் வேறு வேறு மாதிரி தானே இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும். சரியா? உடல் ரீதியாட்டு டயாலிசிஸ் பண்ண எல்லாரும் வேலைக்கு போயிட முடியாது. டயாலிசிஸ் பண்ண எல்லாருமே நல்லா இருந்துட முடியாது. சில பேர் நல்லா இருப்பாங்க, சில பேருக்கு 3 நாள் டயாலிசிஸ் போட்டோன்னே சரியாவுடைய இதுவும் இருக்குது. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. அதனால் அதை வந்து நான் டயாலிசிஸ் பண்ணேன்னா நல்லா இருக்கேன்ப்பா, உங்கள் மருமகன் தானே படுத்து கிடக்கான், சும்மா நடிச்சுட்டு கிடக்கான், இந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்களும் இருக்குது. சரியா? அப்போ அவங்க நான் வந்து வெஜ்ஜு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு நான்வெஜ்ஜெலாம் முகத்தில் அடிக்கும், கொஞ்சம் சாப்பிட முடியாது. எப்போவாவது ரேராக என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிடுவேன். இல்லைன்னா டயாலிசிஸ் போகிறேன் நாளைக்கு போகிறேன் அப்படின்னா முடிஞ்சுனா தும்மை, இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லுவேன். அதுதான். அதுக்காக நான் நான்வெஜ் அளந்து கிடந்து நான் ஒன்றும் சாப்பிட்டுட்டு இல்லை. டயாலிசிஸ் போகிறோம் நம்ம, நான் நான்வெஜ் தான் தும்மை, மீன் தான் தும்மை அப்படின்லாம் இல்லை. நான் கூடி போனால் அவிச்ச முட்டை 2 சாப்பிடுவேன், அவ்வளோதான். சரியா? இதுதான் எனக்குள்ள ஃபுட்டு. மற்றபடி வெஜ்ஜு அதிகமாக எடுப்பேன். அப்புறம் இப்போ யாராவது கொண்டு விடறதுக்கு இருந்தால், பைக்கை யாராவது இருந்தால் பசங்களே கொண்டு விட்ருவாங்க. மேக்ஸிமம் ஸ்டெபின் வருவான், இப்போ கிளின்டன் இருக்கான், அவன் கூட்டிகிட்டு போவான். அப்படி யார் இருக்காங்களோ அவங்க மூலமாக போயிட்டு வந்துடுது. ஏன்னா ஆட்டோவுக்கு தனியாக நம்ம ஒரு அமௌண்ட்டு கொடுக்கும்போது அதுவும் ஃபண்டில் இருந்து தான் நான் கொடுத்துட்ருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. என் கையிலேருந்து எதுவும் வைக்கல. எப்போவாவது ரேராக தான் கையிலேருந்து போகும். மற்றபடி டயாலிசிஸ் பண்ணோன்னா எனக்கு முடியாமல் ஆகும், ரொம்ப டயர்டாக இருக்கும், ஒரு எனர்ஜி இல்லாத ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ப்ரோட்டீன் அதிகமாக லாஸ் ஆகுது எனக்கு. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. அதான் நான் சொன்னேன். அந்த அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணே நானும் டயாலிசிஸ் பண்ணுறேன், அங்கே ஒரு தாத்தாவும் டயாலிசிஸ் பண்ண தான் செய்யாரு. அப்போ அவங்க வந்து ஸ்டெடியாக தான் போகிறாங்க, என்னால் ஏன் முடியலை அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த அண்ணன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ப்ரோட்டீன் வந்து மற்ற ஆள்களை விட உங்களுக்கு அதிகமாக லாஸ் ஆகுது, நீங்கள் ஒரு நாளைக்கு 6 முட்டை 7 முட்டையாவது சாப்பிடணும், அவிச்ச முட்டை சாப்பிடணும்னாங்க. நான் சாப்பிடதே 2, அதுக்கு மேலே சாப்பிட முடியலை. அந்த ரெண்டே கஷ்டப்பட்டு தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதுக்குள்ளேயே வயிறு நிறைஞ்சிருது.
புரியுதா? கொஞ்சம் ஃபுட் எடுக்கணும், காய்கறி 2 முட்டை முடிஞ்சு, இது மதியத்துக்குள்ளது. இப்படி தான் டெய்லி ஒரு நேரம் தான் நம்ம சோறு வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மற்ற நேரங்கள் ஈவினிங் வந்து இட்லி சாப்பிடுவேன், சில நேரம் பயிறு ஏதாவது ஒன்று, இந்த மாதிரி தான் மாறி மாறி ஃபுட்டு போயிட்டுருக்கு. அப்படி இருக்க நேரத்தில் வந்து உடம்பு வந்து டயர்டாக தான் செய்யும், கஷ்டமாக தான் இருக்கும். இதை வந்து புரிஞ்சுக்கிடாத ஆட்கள் வந்து என்ன மனுஷன் அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. ஐயா தங்கரையிலையும் ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், கேரளா சைடு அங்கேயும் போயிருந்தோம். அவங்களும் ஒரு இந்த வாழைத்தண்டு இதை எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு மருந்து தந்தாங்க, அதையும் எடுத்து பார்த்தேன். எப்படி சொல்ல, மூச்சு முட்டை அதிகமாகிட்டு ரொம்ப கஷ்டமாயிட்டு வேறு டயாலிசிஸ் வந்து அன்னை ஒரு 4 அந்த வாரம் மட்டுமே 4 போட்டேன், கண்டினியூவாட்டு 4 போடுறது மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சில மருந்துகள் வந்து ஒத்துக்காது நாட்டு மருந்துங்கும் போது, எல்லாத்துக்கும் அப்படி தானே, அது தெரிஞ்ச விஷயம் தானே. உடல் ரீதியாக ஒருத்தன் நல்லா இருக்கும்போது வந்து ஒட்டுன ஆட்கள் யாருமே உடல் ரீதியாக நம்ம பாதிக்கப்பட்டதுமே நம்மளை விட்டு விலகி தான் போகிறாங்க. அது வந்து இயற்கையானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஒய்ஃப் வந்து ஸ்கூலில் வேலைக்கு போயிட்டு இருக்கா. எல்லாத்துக்கும் என்னதுன்னா ஒரு 10,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்களா 12,000 ரூபா கொடுப்பாங்களான்னு கேட்காது. சரியா? சில ஆட்கள் வந்து எப்படின்னா வேலைக்கு போகிறதுக்கு மட்டும் நீ ஸ்கூலுக்கு வேலைக்கு போக வேண்டியதானே அந்த மாதிரி பேச வேண்டியது. இப்போ வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த 5000 ரூபா சம்பளத்துக்கு எதுக்கு வேலைக்கு போய்கிட்டு அப்போ அவங்களா கஞ்சி ஊற்றுவாங்க. அவங்க வந்து கேள்வி மட்டும் நிறைய கேட்பாங்க, நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, தேவையில்லாத கொஸ்டின் கேட்பாங்க, தேவையில்லாமல் நிறைய விதாண்டவாதம் பேசுவாங்க. நான் அதாவது நம்ம மனசை காயப்படுத்துறது மாதிரி என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் பேசிட்டு அப்படியே சந்தோஷமாக போவாங்க. எப்போ அன்னைக்கு மனசை காயப்படுத்தி விட்டாச்சுப்பா, இனி அவன் நிம்மதியாக இருக்க மாட்டான், அந்த மாதிரி ஒரு எண்ணம் பிடிச்சி தான் வருவாங்களோ என்னவோ எனக்கு தெரியலை. அந்த அளவுக்கு வெறுப்பாக இருக்குது. ஏன் மக்கள் வந்து இன்ன வரைக்கும் ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியல. என்னன்னே நீங்கள் இருந்துட்டு போங்க. ஒருத்தன் பாதிக்கப்பட்டுட்டாங்கிறதுக்காக வந்து கண்டதையும் பேசி கண்டதையும் இது பண்ணி அவனை வந்து இன்னும் படுக்க வைக்கணும் காயப்பட வைக்கணும் அப்படின்ட்டு யாரும் வந்து தயவு செய்து நினைக்காதுங்க. ஒரு ஆள் பாதிக்கப்பட்டுட்டா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவனுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு பாருங்க. இல்லையா ஒதுங்கி இருந்துட்டு போங்க. நான் வந்து யார்கிட்டையும் வந்து எனக்கு நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க நான் என்னை வந்து பார்த்துக்கிடுங்க அப்படின்னு நான் யார்கிட்டையும் கேட்கல. தயவு செய்து காயப்படுத்தாமல் நீங்கள் எதுவும் பேசாமல் இருந்தாலே அதுவே எனக்கு செய்யறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். தயவு செய்து சரியா, என்னையும் சரி என் மனைவியும் சரி, நீங்கள் வந்து தேவையில்லாத கேள்வி. இப்போ எனக்கு இப்போ லாஸ்ட்டாக கேட்ட இது வரைக்கும் நான் எதுக்கு வீடியோ போடல, மெயின் ரீசனே சரி போட்டோம் போட்டோம் எதுக்கு நம்ம மக்கள் அப்படி தானே, அதை நம்ம தள்ளிக்கிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிறனால தான் இப்போ பழையபடி சரி கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படிங்கிறனால சும்மா வெளியே அப்பப்போ போகிறது வர்றது. வெளியே போகிறோம் எங்கள் 5 ராம் தான் போகிறோம், வேறு நம்ம எங்கே போகிறோம், காய்கறி வாங்க போவோம். ஆக்சுவலாக என் ஒய்ஃப்லாம் வெளியே வர்றதுக்கு முந்தி ரொம்ப இது பண்ணி இருந்தா, இல்லை நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்பாவ, எப்படி சொல்ல, ஒரு துணியை கொஞ்சம் ஒரு பொய் துணி போட்டுறக்கூடாது, என்ன இந்த கஷ்டத்துலேயும் அவன் இப்படி சிரிச்சிட்டு இருக்காளே அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் பேசாவ அப்படின்னு சொல்லி அவளே வருத்தப்பட்டா. சரி அப்போ நான் சொன்னேன், யாரா என்னவோ பேசிட்டு போட்டோம், நீ வெளியே போ வா, நம்ம யாரு இதையும் நம்ம பறிக்கலை எடுக்கலை, நம்ம நம்ம தேவைக்கு வெளியே போகிறோம் வாரோம், இதில் என்ன இருக்குது, சரி அப்படி யாரும் எதுவும் கேட்டாங்கன்னா ரெண்டாவது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொன்னேனாலும் சரி பழையபடியுமே வெளியே வந்துட்டு இருக்கா. ஆனால் எப்படி அவ சிரிச்சிட்டு இருக்கா, எப்படி இவன் சந்தோஷமா இருக்கான், இதை நம்ம கெடுக்கணுமேங்கிறதுக்காகவே சில பேர் கேள்வி கேட்க பதிலா நீ நீ உண்டா இருக்கிறியா அப்படின்ட்டு. இது என்ன கேள்வி? ஆக்சுவலாக நான் வந்து இப்போ இந்த நேரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், சரியா? இப்போ எங்களால் எந்த இதுவும் பண்ண முடியாது கிட்டத்தட்ட. அவள் எல்லாத்தையும் எனக்காக தியாகம் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் என்னையும் என் குழந்தையும் நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்ல போனால், ஒன்று நல்லா பார்த்துக்கிட்டாவளா அவங்க மாமா மாமி, அவங்க எல்லாம் ஒன்று பார்த்துக்கிடாவ, அவிய பைசா எதுவும் தருவாங்களா, இப்படி நாசுக்காக கேட்க வேண்டியது. இதே தந்தா என்ன தரலன்னா என்ன, நீங்கள் பார்க்க போகிறதில்ல. எங்கள் மாமா மாமி தான் வந்து என்னை வச்சு இப்போ பார்த்து கஞ்சி ஊற்றிட்டு இருக்காங்கன்ட்டு சொல்லலாம். ஆக்சுவலாக நான் தான் அவியலுக்கு எல்லாம் பண்ணணும், என்னால் பண்ண முடியல, அவிய பார்த்துட்டு இருக்காங்க. இது சில ஆளுக்கு பொறுக்கலை. நம்மகிட்ட இப்படி ஒன்று பேச வேண்டியது, அங்கே போய்கிட்டு அவனுக்கு முந்தி இந்த பிரச்சனை இருந்திருக்கு பார்த்துடுங்க, அதனால் நீங்கள் முதலே கொஞ்சம் விசாரிச்சு எடுத்து கட்டி கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்ட்டு அவங்ககிட்ட போய் ஒரு குண்டை தூக்கி போட வேண்டியது. அப்போ தானே அவைய உள்ள கஞ்சி அழிச்சிட்டு போக முடியும். அதுக்கு எதுக்கு இவனை வச்சு பார்த்துட்டு இருக்காவ, அந்த மாதிரி எண்ணங்கள் சில ஆள்களுக்கு இருக்குது. இதுவும் வந்து மனசை வந்து ரொம்ப காயப்படுத்துது. நான் சொன்னதே கூட இதில் சொல்லிகிட்டு இருந்திருக்கலாம். இப்போ கொஞ்சம் மன ரீதியாக சொல்லப்போனால் நான் நல்லா இருக்கேன். மன ரீதியாக யார் என்ன சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதுக்காக தனி கொஞ்சம் பயிற்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் மனசு ரொம்ப உடஞ்சிருந்தேன். வெளியே வர்றதுக்கு பிடிக்காது, யாரையும் பார்க்க பிடிக்காது, அந்த மாதிரி ரொம்ப இதாக இருந்தேன், ரொம்ப ஷையாக இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க, கேப் எல்லாம் நம்ம காதுக்கு வந்த உடனேயே வீட்டுக்குள்ளே முடங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நான் வீட்டுக்குள்ளே தான் முடங்கி இருந்தேன். எப்படி சொல்லி, நீ எதுக்கு வாழணும், செத்துடலாம் போல இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஃபீல். இல்லைன்னு சொல்லலை, தொடக்கத்துலலாம் அந்தளவுக்கு இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அந்த ஒரு 6 மாதம் மட்டும் நிறைய பேர் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது எல்லாம் கேட்டு எடுத்து இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. உடல் ரீதியாகவும் பாதிப்பாக இருக்கும்போது நமக்கு வந்து எதுக்குடா வாழணும், மற்றவங்களையும் காயப்படுத்திக்கிட்டு நம்ம எதுக்கு உயிரோடு இருந்துக்கிட்டு, அந்த மாதிரி ஒரு தன்மையாக இருந்துச்சு. என் ஒய்ஃப்ட்ட கூட சொன்னேன், ரொம்ப வருத்தப்பட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத நாட்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை வந்து கண்ணீரில் பல நாட்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சில நாட்கள்லாம் நைட்டோட நைட்டாக ஆட்டோ பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்கும், டயாலிசிஸ் பண்ணதுக்கு. அது ஆட்டோக்காரங்களுக்கு தெரியும். வெளியூர்லேருந்து ஒன்றும் ஆட்டோ கூடலை, நம்ம மீன்கடையில் இருக்க ஆட்டோ தான் நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால் யார் வந்தால் என்ன ஏதுன்னு தெரியும். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாம் சந்தேகமாக தானே இருக்கும், நீங்கள் அதையும் விசாரிச்சுக்கிடுங்க, சரியா? ஏன்னா நம்ம மக்கள் அப்படி இருக்காங்க, நம்மளை அந்தளவுக்கு காயப்படுத்தினதுனால மனசு உடஞ்சி நான் இதை பேசிகிட்டு இருக்கேன். யாரும் அதனால் தப்பாக நினைக்க வேண்டாம். நான் வந்து எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, என்கிட்ட கேட்கக்கூடாத கேள்வி கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போய் சேரும். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து தெரியட்டும் ஒருத்தருடைய மனநிலை எவ்வளோ பாதிக்கப்படும், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காவ. எனக்கு வந்து எங்கள் மாமா மாமி நல்லா பார்த்துக்கிட்டாவ, அவைய தான் எங்களுக்கு என்னென்ன தேவை உண்டோ எல்லாம் பார்த்து பண்ணிகிட்டு இருக்காவ. அது போகவே தங்கச்சி இருக்கா, தங்கச்சி மாப்பிள்ளையும் நல்லாவே தான். அவங்களும் எங்களுக்கு முடிஞ்ச அவங்களால என்ன முடியுமோ அந்த சப்போர்ட்டை எங்களுக்கும் தம்பிக்கும் நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காவ, இல்லைன்னு சொல்லலை. இது போக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காவ, ஃப்ரெண்ட்ஸும் முடிஞ்ச சப்போர்ட்டை நல்லா பண்ணிகிட்டு இருக்காவ. இந்த இடக்கட்டத்தில் கொஞ்சம் ஆட்கள் வந்து தேவையில்லாத விதாண்டாவாதம் பேசி இந்த புரளியை கிளப்புறது, ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள்னால தான் மனசு வந்து ரொம்ப காயப்படுது. அவங்க அதே வேலையாக தான் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க, அவங்க திருந்த மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். சரி தானே, இப்போ என்கிட்ட கேட்கறதோடு சரி, நம்ம சரி நீ இது தானே, யார் என்ன கேட்டால் என்ன அப்படின்ட்டு நான் அப்படியே போயிட்டுருக்கேன். ஒய்ஃப் வந்து வீட்டுக்கு வந்து அழும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது, புரியுதா? அதாவது உங்கள் இப்போ நீங்கள் அதே இடத்துல நீங்கள் இருந்தால் நினச்சி பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதாவது தான் ஹஸ்பண்ட் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்போ அப்படி இருக்க இடத்துல உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? இல்லை ஒய்ஃப் பாதிக்கப்பட்டிருக்கா, அப்போ அந்த ஆம்பளைக்கு மனநிலை எப்படி இருக்கும்? அதெல்லாம் நம்ம சிந்திக்கவே மாட்டோம். சிந்திக்காமல் சும்மா கேள்விகளை வந்து அடுக்கிக்கிட்டே போகிறது, அதுவும் தேவையில்லாத கேள்வியை. அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு இந்த கேள்வியை கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு கொஞ்சம் யோசித்து பேசுங்க, சரியா? சும்மா தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுக்கிட்டு அப்படியே அடுத்த ஆள் மனசை காயப்படுத்திக்கிட்டு அவங்க வீட்டு கதையை கேட்டுக்கிட்டு அதில் என்ன உங்களுக்கு பிரயோஜனப்படுதுன்னு எனக்கும் புரியலை. யார் மனசையும் காயப்படுத்தாதுங்க. இப்போ என்ன நம்பி தான் என் ஒய்ஃப் இருக்கா, குழந்தை எல்லாம் ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தை என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கும்போது என் ஒய்ஃபு தான் என்னையும் ஒரு குழந்தை மாதிரி பார்த்து அப்படியே ரன் பண்ணி குடும்பத்தை கொண்டு போயிட்டு இருக்கா. என்னால் முடிஞ்ச வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பேன். கண்டிப்பாக நான் மீண்டு வருவேன் இதிலிருந்து, எனக்கு நம்பிக்கை இருக்குது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாக நான் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை எல்லாமே கடந்து வந்தாச்சு. நான் படாத கஷ்டங்கள் இல்லை. அந்த தூக்கம், இருமல் தொல்லை, எப்படி சொல்ல, ஒரு காலம் ரொம்ப முடியலைன்னா மூச்சு முட்டை அதிகமாகிடுச்சு, மூச்சு விட முடியாது, ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். அது ஒரு காலம் இல்லை, பல தடவை வந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. இனி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டேன். என்னால் உணர முடிஞ்சு அதை அந்தளவுக்கு ஃபீல் பண்ணேன், சரியா? அன்னைக்கு உடனே ஹாஸ்பிட்டல் போய் அங்கே 2 நாளாக 1.5 நாள் அங்கேயே அப்படியே கழிஞ்சு போச்சு. என் ஒய்ஃபையும் பையனை தான் கூடவே இருந்து நல்லா பார்த்துக்கிட்டாவன்னு சொல்லலாம். பாவம் தான் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தேன் அந்த நேரத்தில். அந்தளவுக்கு வேதனைப்பட்டேன். அதாவது அதனால் எல்லா இதுலேயும் இருந்து கிட்டத்தட்ட என்னென்ன கஷ்டப்பட்டனோ என்னென்ன இது பட்டனோ எல்லாம் பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயாச்சு கிட்டத்தட்ட. இப்போதைக்கு மனசு ரீதியாக நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நான் இப்போ கேர் பண்ணுறதில்ல. இப்போ அந்த வீடியோ கூட மாமாட்ட தேவையில்லாத பேச்சுக்களை சில பேர் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க, அது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக என் ஒய்ஃப்கிட்ட வந்து தேவையில்லாத கேள்வியை கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க, அதுக்காகவும் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். நிஜமாவே அந்த மாதிரி கேட்காதுங்க, காயப்படுத்தாதுங்க. அவங்க மனநிலை வேறு, என் மனநிலை வேறு. நான் அந்த இடத்துல என்கிட்ட கேட்கும்போது எனக்கு இப்போ பிரச்சனை இல்லை, என்னால் தாங்கிக்க முடியும், என்னால் வந்து மீண்டு நான் வந்தாச்சு, நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், எதையும் ஃபேஸ் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் வந்து அவங்க மனநிலை அப்படி இல்லை, அவங்க ஒரு பயத்தோடையும் பதச்சத்தோடையும் இருந்துகிட்டு இருப்பாங்க. உண்மையாகவே எப்போனாலும் ஐயோ எப்போ என்ன நடக்குமோ அந்த மாதிரி ஒரு திங்கிங் கண்டிப்பாக அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் எனக்கு உள்ள அந்த எண்ணங்கள் இப்போதைக்கு இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன், நான் மீண்டு வருவேன். அதை தவிர வேறு நான் சொல்லதுக்கு எதுவும் இல்லை. அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து யாரையும் காயப்படுத்தி பேசாதுங்க. தேவையில்லாத புறம் கூறிக்கிட்டே இருக்காங்க. அதாவது தேவையில்லாத பேச்சு பேசாதுங்க. முக்கியமாக குறை சொல்லாதுங்க. கேட்கக்கூடாத கேள்வி எதுவுமே தயவு செய்து கேட்காதுங்க, போதும். இதுவே நீங்கள் பண்ணக்கூடிய பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த நிலைமையில இருக்கும்போது எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. நிஜமாக ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அந்தளவுக்கு இந்த பைசா இல்லாத நேரத்தில் யாரும் இந்த மாதிரி இந்த காலத்தில் வந்து சம்பாதிக்கலாம், கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் தரதுக்குன்னு ஒரு மனசு வேணும். அது வந்து சில மக்கள்கிட்ட நல்லாவே இருக்குது. அவங்க எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நான் thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மனசார எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.